வணக்கம் நேயர்களே, இந்த ஒரு வீடியோல மிக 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 முக்கியமான செய்தி ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய பாமக நிறுவனர் மற்றும் தலைவரான ramadoss அவர்கள் அந்த மீட்டிங் ஒன்று நடத்தியிருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு கௌரவ தலைவர் ஜி கே மணியை கூப்பிட்டு செப்பரேட்டாக தனியாக பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் அப்படின்றது பண்ணியிருக்காங்களாம். ஸோ எப்படி மூவ்மெண்ட்லாம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, பாமக ஆல்ரெடி பிளவு அப்படின்றத தவிர்க்கவே முடியாத சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு. அப்படி இருக்கும்போது மாவட்ட தலைவர், ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் இப்படி பல பேரும் பார்த்தீங்கன்னா மீட்டிங்லாம் போகலை அப்படின்றது நம்ம கேள்விப்பட்ட விஷயம். ஸோ அடுத்தடுத்து இவங்களாம் நீக்கணும், மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தும் நம்ம வந்து இந்த மீட்டிங் வராதனால, இளைஞரணி கூட்டத்துக்கு வராதனால எல்லாத்தையும் நீக்கணும். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புமணியையும் கட்சியிலிருந்து நீக்கி அறிவிப்பு வெளியிடுவார் ramadoss கூடிய விரைவிலேயே. இதற்கு ஒரு முன்னோட்டம் தான் இந்த ரெண்டு நாட்கள் இந்த ஆலோசனை கூட்டமே அப்படின்னு கட்சிக்குள்ள பேசிட்டு வர்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம் என்ற அறிவிப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, கூடிய விரைவிலேயே வரப்போகின்றது கண்டிப்பாக என்கின்றனர் கட்சிக்குள்ளேயே. ramadoss இப்படித்தான் செய்வார் என எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிலாம் பேசிக்கிறாங்களாம். இன்னைக்கும் கூட பார்த்தீங்கன்னா எங்களது ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா சில தைலாபுரம் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அங்கே நடந்ததை பார்த்தீங்கன்னா அப்படியே லைவாக அன்புமணிக்கு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காங்க அப்படின்லாம் அந்த மீட் மீட்டிங் அப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிலாம் பேசியிருக்காங்களாம். அதனால் பார்த்தீங்கன்னா விரைவிலேயே, கூடிய விரைவிலேயே பாமகவிலிருந்து நிறுவனர் மற்றும் தலைவர் ராமதாஸை நீக்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் தான் தலைவர் அப்படின்னு anbumani வந்து தன்னைத்தானே தலைவராக அறிவிக்கவும் சான்ஸ் இருக்கு அப்படியும் பேசிக்கிறாங்க அந்த கட்சிக்குள்ள. ஏன்னா பாமகவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அணிகளின் பொறுப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் எண்பது சதவீதத்திற்கும் மேலானோர் பார்த்தீங்கன்னா anbumani பக்கம்தான் நிற்கிறாங்களாம். இதனால் பார்த்தீங்கன்னா அன்புமணியோட அறிவிப்பு தான் செல்லுபடியாகும் கட்சியில் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அப்பா மகன் சமரச முயற்சிகள் பார்த்தீங்கன்னா நடக்குதா, சமரசம் யாரோ பண்ணுறாங்களாம் பார்த்தீங்கன்னா கேட்டதுக்கு அப்படி யாரும் இப்போதைக்கு பாமகவில் வந்து பண்ணுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் ஜி கே மணி பார்த்தீங்கன்னா, அதான் கௌரவ தலைவர் ஜி கே மணி இருக்கார்ல, அவர் வந்துக்கிட்டு நான் வந்து ரெண்டு பேர்த்துக்கு இடையில பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சும்மா மைக்கை பிடிச்சி தான் பேசிட்டு இருக்காரு. ஆனால் இத்தனை பிரச்சனைக்கும் குழப்பத்துக்கும் காரணமே ஜி கே மணி தான் காரணம் அப்படின்னு கொலை வெறியில் இருக்காங்களாம் ஜி anbumani குடும்பமே. இந்த பக்கம் மீட்டிங்கில் ramadoss அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குழப்புறாங்க இவங்க குழப்புறாங்க அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காம கண்டுக்கிறாங்க இந்த விஷயத்தையே. நான் ஒரு ட்ரிக்கு ஒன்று வச்சுருக்கேன், அதை நான் அப்புறமா சொல்கிறேன். கண்டிப்பாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நம்ம தன்னிச்சுன்னா கூட பார்த்தீங்கன்னா தனிமையில் நின்னா கூட ஒரு ஐம்பது தொகுதிகளில் கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவோம், அதில் மாற்று கருத்து இல்லை. என்கிட்ட ஒரு பல விதமான ட்ரிக்ஸ்லாம் இருக்குது, எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் இருக்கேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கேன், கட்சி நம்மது தான், நான் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக மீட்டிங்கில் பேசி முடிச்சிருக்காராம். இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட எப்பயுமே தொடர்ந்தே இருங்கள். நன்றி.